Hi friends, welcome back to Kanmani's Kitchen. இன்றைக்கி வந்து சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஒரு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு ஜீரகம், 4லேருந்து 5 பல் பூண்டு, 4 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ஒன்று பாதியமாக அரைச்சிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அந்த பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் அதை வதக்கணும். ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பருப்பு தண்ணி வேண்டாம்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். பருப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு லெமன் சைஸுக்கு புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். நம்ம அதையும் இப்போ இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சதும் நல்லா கொதி வர மாதிரி இருக்கும்போது இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிடணும். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.